Hello friends, welcome to my channel. நான் இன்றைக்கி என்ன ரெசிபினா லஞ்சுக்கு ஒரு சைடிஷ் ஒன்று செய்ய போகிறேன். முள்ளங்கி வச்சு பொரியல் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் மீடியம் சைஸ் முள்ளங்கி ரெண்டுன்னு எடுத்திருக்கேன். இப்போ இந்த ரெண்டு சைடு நம்ம இப்போ கட் பண்ணிடலாம். கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த பீலர் வச்சு தோல் எல்லாம் நல்லா சீவி எடுத்துடலாம். நல்லா சீவி எடுத்தாச்சு. இப்போ நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த கேரட் சீவல் இருக்குல்ல, அந்த கேரட் துருவல் அதில் வச்சு நம்ம இதை துருவி எடுத்துடலாம். எல்லாமே துருவி எடுத்தாச்சு. இவ்வளோ கிடச்சிருக்கு. இப்போ இதுக்கு தேவையான மசாலா நம்ம இப்போ அரைச்சிடலாம். மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கைப்பிடி தேங்காய் துருவலை ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், 2 பல்லு பூண்டு ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே ஒரு வத்தல் மிளகாய், காஞ்ச வத்தல் மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கிடணும். நல்லா கொர கொரப்பாக அரைச்சாச்சு. இப்போ வந்து ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன், ஒரு அரை ஸ்பூன் கருவேப்பிலை. நல்லா வறுத்துக்கிடலாம். இப்போ வந்து நம்ம துருவி வச்சுருக்கிற முள்ளங்கி இதில் ஆட் பண்ணுறோம். முள்ளங்கியில் அதிகமாக வாட்டர் இருக்குது, அதனால் நம்ம வாட்டர் எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. அதிலே நல்லா வதங்கணும். அந்த ஆயிலில் கொஞ்ச நேரம் வதக்கணும். கொஞ்சம் டைம் ஆகும், ஒரு 3 மினிட்ஸ் இப்படி வதக்கிட்டே இருக்கணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டாச்சு. இது கொஞ்ச நேரம் அப்படியே வதக்கிடலாம். வதக்கியாச்சு. இப்போ வந்து ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 2 மினிட்ஸ் இருந்து வேகட்டும். ஓகே, வெந்துட்டுது. இப்போ வந்து நம்ம அரைச்ச மசாலா இருக்குல்ல, அதை இதில் ஆட் பண்ணலாம். அப்படி லைட்டாக அப்படி கலந்து விட்டுடலாம். இன்னும் அதில் வாட்டர் இருக்க தான் செய்யுது. நம்ம வந்து அரைச்ச மசாலாவை ஆட் பண்ணியாச்சு. இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இருந்து வேகட்டும். அதில் தண்ணீர் அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும், அப்படி ஊறிட்டே இருக்கும். அதனால தான் நம்ம வாட்டரை ஆட் பண்ணக்கூடாது. இதில் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இருந்து வேகட்டும். ஒரு 2 மினிட்ஸ் ஆகிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ நல்லா வெந்துட்டுது. இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, இப்போ இதை சர்வ் பண்ண வேண்டியது தான். சூடான சுவையான முள்ளங்கி பொரியல் ரெடி ஆகிட்டு. நம்ம எப்போ முள்ளங்கி சாம்பாரில் தான் போடுவோம். இந்த மெத்தடில் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Please subscribe.